Please subscribe Sadhguru Sai Creations.
ஒரு டாக் ஏன் கடிக்குதுங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய ரிசர்ச் சொல்லுது. நாய் வந்து கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு mudra ஒன்று இருக்குது. அந்த mudra போட்டாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டக்க வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகும்போது சும்மா படுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஒரு வண்டி டூ வீலரை துரத்தும். ஏதோ ஒரு அதுக்கு பிடிக்காத ஒரு ஃப்ரீக்குவன்சி அதை சீண்டப்படுது. அப்போ ஏதோ இருக்குங்கிறதுனால தான் அதை நம்ம கட்டுறோம்னு வச்சுங்களேன். நம்பி கை வைக்கிறதுனால சக்தி. இன்றைக்கி நான் இப்போ இதை பற்றி சொல்கிறேன். ப்ரொடெக்ஷன் இல்லை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கிற நேரத்தில் இடத்துக்கு போகிறோம், வேறு வழியே இல்லை, போய் தான் ஆகணும், பயந்து பயந்துட்டு போகிறோம் இல்லையா. எல்லா நாயும் கடிப்பதில்லை, எல்லா நாயும் குரைப்பதில்லை, எல்லா நேரத்துலையும் அதை பண்ணுறதில்லை. பாசிட்டிவாக இருந்தால், நீங்கள் மெட்டபாலிசத்தோடு இருந்தால், சக்தியின் ரூபமாக இருந்தால். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி பரவலாக பேச போகிற ஒரு விஷயம், பயப்படுற ஒரு விஷயம். இதுக்கு வந்து நான் வந்து தீர்வு கொடுக்கலை, ஆனால் அதுக்கான விஷயங்கள் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லோரும் பார்த்து பயப்படுறது வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கலாம் நீங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உணவு வைக்கிறதுல, அதுக்கப்புறம் இருக்கிறதுல இன்றைக்கி நிறைய சர்ச்சைகள் போனாலும் நான் அதுக்குள்ளெல்லாம் நான் வரவே இல்லை. நார்மலாக ப்ரொடெக்ஷன், நம்மளை பாதுகாத்துக்கிறது எப்படி, அதாவது இன்றைக்கி இருட்டில் போக முடியாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து food கொடுக்கறது, ஆர்டர் பண்ணுறதுலாம் இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா அந்த டைமில் தான் வராங்க, நைட் டைமில். அதேமாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு டாக் ஏன் கடிக்குதுங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய ரிசர்ச் சொல்லுது. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணிட்டாலோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ரீசத்தில் மன ரீதியாகவோ அதுக்கு சாப்பாடு கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கனாக்கா ஏதோ ஒரு பார்த்து பயந்துருக்கலாம். அது மாதிரியான சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து அது கடிக்க வருது. நாய் வந்து கடிக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை கைவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு mudra ஒன்று இருக்குது. அந்த mudra போட்டாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டக்க வராது. நிறைய குலைக்கிற நாய்க்கிட்ட அந்த முத்ராவை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அதை அப்படியே சாந்தமாகிறத பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஆற்றல் வந்து பேராற்றலாக இருக்கணும். எங்கேயோ நம்ம சைடில் பார்த்திங்கன்னா கார் போய்கிட்டே இருக்கும். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா நாய் துரத்திக்கிட்டே வரும். எல்லா காரையும் துரத்துதா கிடையாது. ஏன்னா அந்த டயரில் இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன், அதே மாதிரி ஒரு ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ அது என்னென்னு தான் இது வரைக்கும் எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுலேயும் சில விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சில வந்து அமானுஷங்களாக சில விஷயம் இருந்துச்சுனாக்கா அதை பார்த்து குலைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரோட்டில் போகும்போது சும்மா படுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஒரு வண்டி டூ வீலரை துரத்தும், இல்லைன்னா போகும்போது துரத்தும். ஆனால் எல்லாரையும் துரத்துதான்னு பார்த்திங்கன்னா இருக்காது. ஸோ ஏதோ ஒரு ஃப்ரீக்குவன்சி அதை டிஸ்டர்ப் பண்ணுது. அந்த ஃப்ரீக்குவன்சியை தான் நம்ம பாசிட்டிவ் ஃப்ரீக்குவன்சி, நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று மைனஸில் இருக்கும் சொல்லுவாங்கள்ல, ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் தான் நம்மளுடைய life இருக்கும். ஒரு பக்கம் மைனஸ், ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய தாட்டு எல்லா நேரமும் நம்ம ப்ளஸ்ஸாக இருப்போமா? அப்படி கிடையாது. இந்த சூலம், தெற்கே சூலம், வடக்கே சூலம், இந்த மாதிரி அந்த காற்றலைகள் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நம்ம மனுஷனுக்குள்ளே இருக்கிற கலரையும் மாற்றும். நம்மளுடைய கலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 7 கலர்ஸ். இந்த 7 கலர்ஸில் வெப்ஜிஆர்னு சொல்லுவாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா க்ரீன் பாசிட்டிவாக இருக்கும், எல்லோ வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும். இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம எந்த சைடில் இருக்கோம், எந்த நேரத்துக்கான ஒரு கலர்ஸில் இருக்கும், எந்த வைப்ரேஷனில் இருக்கும், இதெல்லாம் நம்ம ஜட்ஜ் பண்ணவும் முடியாது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் போய் நான் வந்து ஒரு டாக் பக்கத்தில் நான் போக போகிறேன் அப்படிங்கிறதும் கிடையாது. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு அதுக்கு பிடிக்காத ஒரு ஃப்ரீக்குவன்சி அதை சீண்டப்படுது.
எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நைட் டைமில் போகிறதுக்கான ஒரு விஷயம் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். என்றைக்குமே நம்ம ஆற்றல் எப்பொழுதுமே இப்போ நான்லாம் இப்போ சிவப்பு கயிறு கட்டியிருக்கேன்னு வச்சுங்களேன், இது கருப்போ சிவப்போ, ஆனால் இதில் உள்ள எனர்ஜி ஒன்று இருக்குது, இதில் ஃப்ளோ இருக்குது. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, இது எல்லோரும் நம்பிக்கைன்ற அவசியம் கிடையாது. ஆனால் இது பல நூறு ஆண்டுகளாக இந்த கயிறு கட்டுற பழக்கம் காலில் இருக்கிற இருக்குது. அப்போ ஏதோ இருக்குங்கிறதுனால தான் அதை நம்ம கட்டுறோம்னு வச்சுங்களேன். நம்பி கை வைக்கிறதுனால சக்தி. இன்றைக்கி நான் இப்போ இதை பற்றி சொல்கிறேன். ப்ரொடெக்ஷன். திருப்பி திருப்பி நான் வந்து வேறு எந்த ஒரு கோட்பாட்டுக்குள்ளேயும் வரல. ப்ரொடெக்ஷன். நாளைக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த கொரோனா வந்துச்சு, எவ்வளோ வந்துச்சு, ப்ரொடெக்ஷன் நம்ம மருந்து சாப்பிட்டோம் இல்லையா, எனர்ஜியை பாசிட்டிவாக மாற்றிக்கோங்கிறது தான் இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு பதிவே. நைட்டில் போகிறோம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கிற நேரத்தில் இடத்துக்கு போகிறோம், வேறு வழியே இல்லை போய் தான் ஆகணும், பயந்து பயந்துட்டு போகிறோம் இல்லையா, அந்த பயமே ஃபஸ்ட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை மனசில் போனாலே இங்கே பாசிட்டிவாக இருக்கும். பயம் வந்துச்சுனாலே நம்மளுடைய ஆறா கம்மியாயிடும். ஆறா கம்மியாயிடுச்சுனாக்கா நெகட்டிவிட்டி வந்து முன்னாடி நிற்கும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். இதை பாசிட்டிவாக வச்சுருக்கோம் இல்லையா, நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குடா, அந்த பொருள் இருந்தாலே நான் எனக்கு தைரியமாக இருப்பேன்னு சொல்கிறதே மிகப்பெரிய ஒரு சைக்காலஜி, அது தன்னம்பிக்கை, ஒரு மனோதத்துவம். இதை மனோதத்துவமும் பார்க்கலாம், சயின்டிஃபிக்கலாகவும் பார்க்கலாம், ஆன்மீகமாகவும் பார்க்கலாம், எதுவுமே பார்த்திங்கன்னா சக்ஸஸ் அதான். அப்போது பயந்தோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து என்னாகும், மைனஸ் மெட்டபாலிசம் இறங்கிடுது. அப்போ நம்ம ஃப்ரீக்வன்சி இறங்கிடுது. ஃப்ரீக்வன்சி இருக்கும்போது மைனஸ் முன்னாடி நிற்கிது. அப்போ ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி டாகுன்னு கிடையாது, நம்ம போகும் வழி துணையாக இருக்கக்கூடிய எத்தனையோ நெகட்டிவிட்டி நம்மளை வந்து பாதிக்கும். அதாவது கண்ணில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாயும் கடிப்பதில்லை, எல்லா நாயும் குறைப்பதில்லை, எல்லா நேரத்துலையும் அதை பண்ணுறதில்லை. ஆனால் ஏதோ ரூபத்தில் நம்ம போகும்பொழுது நம்ம பாதிக்க போகிறோம், பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு தீர்வு, ப்ரொடெக்ஷன் அப்படின்னு ஒரு தீர்வு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வரோம். முக்கியமாக கடுக்காய். கடுக்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கடுக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீக்வன்சியை பாசிட்டிவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஜாதிக்காய்க்கும் அதே பெரிய ஒரு குணம் உண்டு. கடுக்காய் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லை ஜாதிக்காய் யூஸ் பண்ணுறீங்களோ, இல்லை கடுக்காய் ஒன்று ஜாதிக்காய் ஒன்று, ரெண்டையுமே நாட்டு மருந்து காயில் வாங்கி நீங்கள் பேக்கெட்லேயோ இல்லை வண்டி பைக்கில் ஓட்டுறீங்களா, பைக்கோடைய அந்த நீங்கள் வச்சுருப்பீங்களா ஃபுல்லாக பேகு, அதை வைக்கலாம். இல்லைன்னா ஏதோ உங்கள் வண்டியில் வச்சுக்கலாம். காராக இருந்தால் டேஷ்போர்டில் வச்சுருக்கலாம், சரிங்களா. நீங்கள் தனியாக போகிறீங்கன்னா உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. எல்லா நேரத்துலையும் இதில் எப்படி சார் தூக்கிட்டு போகிறது, உங்கள் பேக்கெட்டில் போட்டே வச்சுக்கோங்க. இதுக்கு மட்டும் இல்லை, டாக்கு மட்டும் இல்லை, கடுக்காயும் ஜாதிக்காயும் இருந்துச்சுன்னா எப்பொழுதுமே ப்ரொடெக்ஷன், ஒரு postive எனர்ஜி நம்மள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய எண்ணம் எப்பொழுதுமே இதாக இருக்கும். இது வந்து ப்ரூஃபன் ஒன்று, ஜாதிக்காய்க்கு அவ்வளோ பெரிய சக்தி, அதுக்கு வைப்ரேஷன் உண்டு, கடுக்காய்க்கு உண்டு. கடுக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஏன் கடு அப்படின்ற விஷயம், கடு கடு கடுன்னு இருக்கிற விஷயத்தையே சாஃப்ட் பண்ணி கொண்டு கொடுக்கும். கடு கடு கடுன்னு உடம்பு இருக்குதா, வயிறு கடு கடுன்னு இருக்கா, கடுக்காய் சாப்பிட்டா சரியாயிடுது. அதனால கடுக்கும் விஷயத்தை இந்த காய் சரி செய்துவிடும் கடுக்காய். ஜாதிக்காய் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரீசியஸ் தன்மை உண்டு. எல்லாத்தையும் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எனர்ஜியை பாஸ் பண்ணிகிட்ருக்கும், சக்தியை மேலோங்கக்கூடிய, அதான் கடுக்காயும் ஜாதிக்காயும். இது எப்பொழுதும் உங்கள் பேக்கெட்டில், இல்லைன்னா பைக்கில், உங்கள் காரில், இல்லைன்னா உங்கள் பேக்கில், சரிங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலே போதுமான விஷயம். இது வந்து நான் வந்து பொதுவான விஷயமா சொல்கிறேன். இந்த மாதிரியான மூலிகைகள் கை வைக்கும் பொழுது இன்னொரு முத்திரை, நீங்கள் விளையாட்டு கூட எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கலாம். இந்த கை கட்டவரல் இருக்குது பார்த்திங்களா, இதுலேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும், சரிங்களா. அதே மாதிரி ஆள் காட்டி சொல்லுவாங்களே, இது எனர்ஜி ஹீலர்ஸ் பார்த்திங்கன்னா இதுலேருந்து பாஸ் பண்ணுவாங்க, எனர்ஜி பாஸ் பண்ணுவாங்க, இதுலேருந்து அதே மாதிரி தான். பட் இந்த கட்டவரலை அவ்வளோதான், நாய் ஒன்று குலைக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் டெஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம் சரிங்களா. ஏதோ குலைச்சிட்டு இருக்குது, ஏதாவது சீறி வருது, இல்லைன்னா நாய் இருக்குது, இந்த ரெண்டு கை இருக்குது பார்த்தீங்களா, இப்படி கை வச்சுட்டு நீங்கள் ஒன்றுமே இல்லை, கடுக்காய் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கை இந்த இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த சீறி வரக்கூடிய குலைக்கிற நாய் நல்லா குலைச்சிக்கிட்டு இருக்குது. நீங்கள் கையை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் பாருங்கள், அப்படியே சாஃப்ட் ஆகிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியை தான் அதுக்கு பிடிக்காமல் போயிடும். அந்த ஃப்ரீக்வன்சி, நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சியை அப்படியே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம். எப்படி இருமல் வருது, இது எப்படி சார் லாஜிக்? அதுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். தும்மல் வருது, ஒரு கூட்டத்தில் இருக்கீங்க, அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, வர்ம புள்ளி, இதை அப்படி அமுக்கி அப்படி சென்டரில் அப்படி அமுக்கினீங்கன்னா அந்த ஒரு பள்ளம் இருக்கும். அப்படியே அமுக்கினீங்கன்னா அந்த பிரேக் போட்ட கார் மாதிரி டக்குன்னு அந்த தும்மல் இருமல் அப்படியே நிற்கும். காரணம் இந்த புள்ளிக்கோடைய ஸ்பெஷல் என்ன, அந்த இந்த போரேறி வருது பார்த்தீங்களா, அதை அப்படியே ஆஃப் பண்ணுது பார்த்தீங்களா அந்த வர்ம புள்ளி. அதே மாதிரி தான் வர்ம புள்ளியை தான் நம்ம என்ன பண்ணுறோம், க்ளோஸ் பண்ணிக்கிறோம். க்ளோஸ் பண்ணோம்னாக்கா அந்த ஃப்ரீக்வன்சி, அதாவது நெகட்டிவிட்டியோ ப்ளஸ்ஸோ அந்த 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 நம்ம அந்த இடத்த கிராஸ் பண்ணுற வரைக்கும் நமக்கு சேஃபாக இருப்போம். இதை நான் சொல்லலை, இந்த மெத்தேடு அந்த காலத்துலேயே கை அப்படி வச்சுக்கடா. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இருட்டில் போனாலும் சரி, எந்த இடத்துல போனாலும் சரி, நம்மளுடைய இந்த பைரவர்னாலேயோ இல்லை வந்து வேறு எதுலேயுமே எந்த நெகட்டிவுமே வராது. அதேமாரி ஏதாவது டெட் பாடி போணுச்சுனாக்கா அந்த காலத்தில் விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, தொப்புளில் அடைச்சி வச்சுக்கோம்பாங்க. தொப்புளில் தான் எல்லாம் இன்னர் அண்ட் அவுட்டர் வரும். ஏன் அப்படின்னாக்கா ஆவி உள்ளே பூந்துரும்லாம் கிடையாது. இதை அடைத்து வைக்கும் பொழுது நம்மளோட எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வன்சி நார்மலாக இருக்கும், நல்லதும் இருக்காது கெட்டதும் இருக்காது கிராஸ் பண்ணி போகிற வரைக்கும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்தையும் எங்கே ஒரு தலைவாசல் இருக்க கதவை சாத்திட்டோம்னா நல்லதும் வராது கெட்டதும் வராது. அதேமாரி நம்ம எனர்ஜியே நல்லதோ கெட்டதோ அந்த நம்ம அந்த நாய் கூட்டத்திலேருந்து வெளில போகும்பொழுதோ இல்லை குறைக்கிற போது ரெண்டையுமே க்ளோஸ் பண்ணுறோம். அதுக்கான ஒரு யுக்தி இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு மெத்தட். அது மாதிரி நம்ம ஹெர்பலாக வச்சுக்கிறோம், அதே மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் தாண்டி நம்ம டிவைனாக அப்படின்னு சொன்னால் பைரவரை வேண்டிட்டு ஒரு விளக்கு போட்டு இந்த மாதிரி ஒரு கயிறு கட்டிட்டிங்கனாலே போதும். இதுவும் சாத்தியமான ஒன்று, செஞ்சு நடைமுறையில் இருக்கிற விஷயந்தான் ஆதி காலத்துலேருந்து. இதெல்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் எல்லோரும் ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்கே, ஒரு ப்ரொடெக்ஷனாக நம்ம இது கொடுக்கணும், ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான். வேறு எந்த சர்ச்சைக்குள்ளேயும் நான் வரலை, இந்த சைடும் வரல, இந்த சைடும் வரல. ஃப்ரீக்வன்சி சொல்ல முடியாது. இந்த குழந்தைங்க தூங்கிட்டு இருந்த குழந்தைய பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடியோ பார்த்துருப்போம், அப்படியே தூக்கிட்டு ஓடுற மாதிரி பார்த்துருப்போம். ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி அந்த குழந்தைக்கு என்ன நெகட்டிவாக இருந்திருக்கலாம், இல்லைனா அதை காப்பாற்றுற நோக்கில் தூக்கி போயிருக்கலாம், இல்லை கடிக்கிற நோக்கத்தில் கூட தூக்கி இருக்கலாம், இல்லைனா அது ஏதோ விஷயத்தில் அது பிடிக்காம இருந்திருக்கலாம், அதுக்கு அந்த அழுகுரல் அதுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், ஓவராக கத்திருந்திருக்கலாம், பால் வாசம் அது பிடிக்காம இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று. அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு, தேள், புறான்லாம் கையில் வந்து வசம்பு கட்டி விடுவாங்க அந்த குழந்தைங்களுக்கெல்லாம். விஷத்தை முறிக்கும் அம்பு. அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை அப்படியே கடிச்சிட்டு இருக்கும், விஷம் எதுவும் போகாமல் இருக்கிறதுக்கு வசம்பு வந்து கட்டி விடுவாங்க. கழுத்தில் மணியாக இருக்கும், கழுத்தில் இதாக இருக்கும், இடுப்பில் கூட போட்டுட்ருப்பாங்க. ஸோ ஜாதிக்காய் சொன்னேன் இல்லையா, ஜாதிக்காய் சொன்னேன், கடிக்காய் சொன்னேன், அதே மாதிரி வசம்புவையும் சேர்த்து வச்சுக்கலாம். வசம்பு விஷத்தை முறிக்கும் அம்பு. அப்போது உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தை பார்த்து தான் அது அக்ரேட் ஆகுது. அந்த விஷம்னு சொல்கிறது தான் நெகட்டிவிட்டி. கடுக்காய், ஜாதிக்காய் ப்ளஸ் வசம்பு கூட சேர்த்து வச்சுக்கலாம், இல்லை வெறும் வசம்பு கூட வச்சுக்கலாம்.
ஆக மொத்தத்தில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த குழந்தைங்க பக்கத்துலேயே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா, இப்போ கிராமங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா வசம்பு பீஸ் கண்டிப்பாக பக்கத்துலேயே கிடக்கணும். ஸோ அதனால் ஒரு பயப்படவே பயப்படாதீங்க. அடுத்த விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த பைரவர் கயிறு. இந்த கயிறு வந்து நம்ம கையில் வந்து பைரவர்கிட்ட நல்லா வேண்டிட்டு எனக்கு இது மாதிரி எந்த விதமான ஆபத்து இருக்கக்கூடாது அப்படின்னு கட்டுங்க. அந்த அந்த அதுவும் ஒரு ப்ரொடெக்ஷன் தான். அந்த அந்த ஆதி காலத்துலேயே எல்லாம் பார்த்திங்கனாக்கா இதை செஞ்ச விஷயந்தான் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆக இந்த காலகட்டத்தில் இது உங்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நல்ல எண்ணத்தில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் முன்னோர்கள் பயன்படுத்திய யுக்திகள், புக்திகள். அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா எனர்ஜியை சூப்பர் எனர்ஜியாக மாற்றுறாங்க, நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவாக மாற்றுறாங்க. பாசிட்டிவாக இருக்கும்போது பைரவர் மட்டும் இல்லை, வேறு எந்த நெகட்டிவுமே கிட்டக்க நெருங்க முடியாது. சுடு சொல் நெருங்காது, திருஷ்டி நெருங்காது, மற்றவங்களுடைய எதிரியின் பார்வை நெருங்காது. ஏன்னா நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால், நீங்கள் மெட்டபாலிசத்தோடு இருந்தால், சக்தியின் ரூபமாக இருந்தால். ஸோ நம்பிக்கையும் வச்சாங்க, அங்கே சைக்காலஜியும் வச்சாங்க, மருந்தையும் வச்சாங்க, மருத்துவத்தையும் வச்சாங்க, ஆன்மீகத்தையும் வச்சாங்க. இதெல்லாம் நெறிப்படுத்துவதற்கும் உங்களை பாதுகாப்பதற்கும் பல விஷயங்களை உள்ளே கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஒன்று ஒன்றுக்கும் பிஹைண்ட் சயின்ஸ் இருக்குது, சயின்ஸுக்கு முன்னாடி தெய்வீகம் இருக்குது, அதில் வந்து மருந்து இருக்குது, மருத்துவம் இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.